வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் ஒரு வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பேசாமல் உயிர் துறந்துடலாம், அதுதான் நல்லது. நேற்று நீங்கள் எல்லோரும் தான் பார்த்தீங்க, லைவில் நான் நிம்மதியாக பேச முடிஞ்சா? சுதந்திரமான ஒரு பேச்சு இருக்கா எனக்கு? லைவ் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊடால வந்து குறுக்க வர்றது, இது இந்த ஒரு தடவை கிடையாது, இது நாலஞ்சு தடவை இந்த சூர்யா அந்த வேலையை பண்ணிட்டா. ரெண்டாவது, நான் வந்து சாயங்காலம் லைவ் போடுறதுக்காக எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். வர்ற வழியிலே சில சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சூர்யா குடிச்சிட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா, என்னன்னு பாருங்கண்ணே, அதை என்னன்னு தடுங்கண்ணேன்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. நானும் உடனே வந்து உள்ளே போய் எங்கள் எங்கள் அம்மா வீட்டில் வந்து இறங்குறேன். அஞ்சு ஐம்பது பார்க்குறேன், சூர்யா லைவ் போட்டிருக்கா. போதையில் படுத்துக்கிட்டு பெட்ஷீட்டுக்குள்ளே வந்து அப்படியே இங்கிட்டு உருள்றது அங்கிட்டு உருள்றது, ஏதோ ஊமை படம் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு அங்கங்கே வந்து கவர்ச்சி காட்டிக்கிட்டு தேவையில்லாத வேலைத்தனத்தை பண்ணிக்கிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த லைவை நான் பார்த்துட்டு தான் அவளுக்கு வந்து ஃபோனை போட்டு கெட்ட வார்த்தையில் இந்த கேள்வின்னு கிடையாது, அவ்வளோ கேள்வியை கேட்டு இந்த தேவையில்லாத வேலை நீ பார்த்துக்கிட்டு இருக்க, நான் ரெண்டு நாள் என் வீட்டில் இருந்தால் உனக்கே அந்த இந்த இந்த பிளாக்மெயில் தான் எனக்கு பிடிக்காதுங்கிறது, இதை பண்ணாத, தயவுசெய்து லைவை கட் பண்ணு, நான் வர்றேன், ஏழு மணிக்கு லைவை முடிச்சுட்டு நான் அங்கே வர்றேன், எதாக இருந்தாலும் நம்ம நேரில் பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச்சை முடிச்சுட்டு லைவையும் கட் பண்ணிட்டேன். அவள் லைவை நான் லைவ் போட ஆரம்பிச்சுட்டு உக்காந்துருக்கேன். இவ என்ன பண்ணியிருக்கா, அதுக்கப்புறம் ஒரு லைவ் போட்டிருக்கா. அதுக்கப்புறம் ஒரு லைவ் போட்டு அந்த லைவ்லேயே வந்து டீஷர்ட்டை க நைட்டியை கழட்டிட்டு டீஷர்ட்டை மாற்றி அது வந்து கேமராவை திருப்பி வைக்கிறேங்கிற பேரில் திருப்பி வச்சு அது கண்ணாடி வழியாக ரிஃப்ளெக்டர் ஆகி இவ ட்ரெஸ்ஸு மாற்றுறத வந்து வீடியோவாக விழுந்திருக்கு லைவில். இவ என்ன பண்ணியிருக்கா, நிறையா பேர் எனக்கு வந்து கமெண்ட் போட்டாங்க, பிச்சுமணி அப்புறம் இன்னும் ஒரு சில லேடிஸ் ஐடிகள் எல்லாம் என் தங்கச்சிகள்லாம் வந்து கமெண்ட் போட்டு, அண்ணே இந்த மாதிரி வந்து சூர்யா வந்து லைவில் வந்து ட்ரெஸ்ஸு மாற்றுறாங்க, அவங்க கருப்பு கலர் பாடி போட்டிருக்காங்க, பிரேசியர் கருப்பு கலர் பிரேசியர் போட்டிருக்காங்க ம அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே வந்து அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை என்கிட்ட சொன்னாங்க. இதை உச்சக்கட்டமாக வந்து நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்லேயும் சொல்லிட்டாங்க, ஆமாண்ணே நானும் பார்த்தேன், நான் அவள் என்ன சொல்கிறா ஒரே சாதனையாக சாதிக்கிறா, நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ போடவே இல்லை, நான் வந்து லைவில் வரவும் இல்லை, என்னுடைய நிழல் தான் தெரிஞ்சிச்சு, நான் ட்ரெஸ்ஸு மாற்றினது உண்மை தான், ஆனால் வந்து கண்ணாடி வழியெல்லாம் தெரியலை, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சால்ஜாப்பு ஜவ என்கிட்ட பேசுகிறான், சமாளிக்கிறான். அப்போ நான் என்ன சொல்கிறேன், என் பேச்சை வந்து முதல்லையே உருப்படியாக கேட்டிருந்தா இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குமா? குடிச்சிட்டு லைவ் போடாதேன்னு சொல்லி சொல்கிறது நான் எதுக்காக? உன் நிதானத்தை இழந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஏடா கூடமாகவோ இல்லை எசகு பிசகாகவோ ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்.
ஏன்னா வந்து உன்னுடைய ஆபாச படம் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும், நீ உன் கவர்ச்சியான வீடியோ எப்போ கிடைக்கும்னு சொல்லி ஒரு கும்பலே காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் நீ எதுக்காக உன்னை நான் வந்து குடிச்சிட்டு லைவ் போடாதன்னு சொல்லி சொல்கிறேன்? ஒன்று வார்த்தை ம நிதானம் தவறும். இல்லாத பட்சத்தில் ஒன்று இந்த மாதிரி வந்து எதையாவது ஒன்றை வந்து மீடியா லைவில் வச்சுக்கிட்டு முதல் இதெல்லாம் செய்யவே கூடாது. லைவில் வச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸு மாற்றுறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? திடீர்னு ஃபோன் கீழே விழுந்துடலாம், திடீர்னு ஃபோனுடைய நம்ம வச்சுருந்த திசை மாறி வேறு பக்கம் திரும்பி இருக்கலாம், திடீர்னு எங்கிட்ட ஒரு கண்ணாடி இருக்கலாம், ஏதோ ஒன்று உன்னுடைய ஆபாச படங்கள் லைவாகவே நீ வந்து எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ஸு மாற்றுறது தெரிஞ்சிருச்சுன்ட்டாங்க. நீ அந்த லைவை வந்து எனக்கே தெரியாமல் நீ ப்ரைவேட் போட்ட. நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது முதல் பாயிண்ட்டுக்கு வரணும். உன்னுடைய நடவடிக்கைகள் சுத்தமாக எனக்கு பிடிக்கலை, உன்னுடைய பேச்சுக்கள் சுத்தமாக எனக்கு பிடிக்கலை, உன்னுடைய செயல்பாடுகள் எனக்கு சுத்த சுத்தமாக பிடிக்கலை. காலையில் எந்திரிச்சா ஒரு பேச்சு, சர்ச்சையாக எதையாவது ஒன்று பேசுகிறது, திருப்பி வந்துக்கிட்டு லைவு போடுறதா இருந்தால் நீ எதை காமனாக பேசுகிறத பேசிட்டு போ. தேவையில்லாத கடவுள்களை பற்றி பேசுகிறது, தேவையில்லாமல் வந்து என் குடும்பத்தில் உள்ள நபர்களை பேசுகிறது, தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுனா மாதிரி ஒவ்வொருத்தவங்களையா சுருக்கு சுருக்குன்னு கேட்குறது, இது எல்லாம் செய்கிற. உன்னைய கண்டித்து என்னை நேற்று எவ்வளோ நேரம் கேள்வி கேட்டாங்க. உன்னைய கண்டித்து திருத்துறதுக்கு காரணம் நீ திருந்தலை. உன்னை எவ்வளவோ திருத்த முயற்சி பண்ணுறேன், எவ்வளவு தான் பண்ணாலும் கடைசியாக அவனுங்க வந்து ஒரு கேள்வி கேட்டுறாங்க. பற்றியா உனக்கு நீ நினைக்கிற கமெண்ட் பண்ணுறவன் தானே ஏதோ ஒன்று கேட்டு போகிறேன் அப்படின்னு அவன் எப்படி கேட்குறான்? நாக்க பிடுங்குற மாதிரி கேட்குறான். நீ அஞ்சு வருஷமாக திருத்தி வச்சுருந்த லட்சணம் இதுதானா? அஞ்சு வருஷமாக நீ இதைத்தான் இவளை வந்து வந்து நீ திருத்தினியா? நாய் வாழை நிமித்த முடியுமா? பன்னியை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது சந்தனத்தை தெளித்து வச்சாலும் அது பன்னீரை தெளித்து வச்சாலும் பன்னி பன்னி தான் அப்படிங்கிறத நீ நிரூபிச்சிட்டில இவளை, இவ சூர்யாங்கிறவளை அப்படின்னு சொல்லி என்னை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறானுங்க. எல்லாத்தையும் சமாளித்து நானும் வந்து லைவில் வந்து அவ்வளோ தூரம் பேசுகிறேன். பேசிட்டு சரி நான் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லித்தான் நேற்று அப்டேட் இப்போ கொடுக்குறேன், உங்களுக்கு கேட்டுக்கோங்க. நேற்று நான் சாயங்காலம் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன திசை மாதிரி நடந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்ல. ஏழு மணிக்கு கிளம்பி உன்னை உன் கூட பஞ்சாயத்து, நான் சொன்ன பேச்சை நீ கேட்கலை, சரி ரைட்டு என் குடும்பத்தோடு போய் நான் வாழ்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறதுக்கு உண்டான பேச்சுக்களை போட்டால் உடனே அங்கேருந்து ஆட்டோவை பிடிச்சி வந்துடுறேன். ஆட்டோ பிடிச்சி வந்து என்ன பண்ணுற, என் வண்டியை கொடுன்னு கேட்குற. நானும் என்ன பண்ணுறேன், அந்த வண்டி என் வண்டி, நீங்கள் அந்த வண்டி நம்பரை போட்டு அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், என் பேர் வரும், சிக்கந்தர் ஷா, என் பேரில் தான் அந்த வண்டி டியூ ஓடுது, வண்டி ஆர்சி புக் எல்லாமே என் பேரில் தான் இருக்குது, டியூ கட்டுறது நான் தான். அப்படியும் வந்து நீ என்ன பண்ணுற, என் வண்டி என்கிட்ட கொடு, நான் போகணும், எனக்கு காய்கறி வாங்குறதுக்கு, பலசரக்கு ஜாமான் வாங்க, கறி வாங்க, மீன் வாங்கலாம் வண்டி வேணும், அவசர தேவைக்கு வண்டி வேணும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆட்டோவில் வந்தியா, அந்த ஆட்டோவை அனுப்பி விட்ரு, என் வண்டியில் நீ போ, நீ வச்சுக்க, நான் இங்கேருந்து கிளம்பி நான் ஆட்டோவில் என் வீட்டுக்கு போய்க்கிறேன், சுமியோட வீட்டுக்கு நான் போய்க்கிறேன், என்னை ஆளை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாலும் அதுக்கும் விட மாட்டேங்கிறான். இல்லை நீயே வண்டியை ஓட்டிகிட்டு வா, என்னை வீட்டில் கொண்டு வந்து விடு, விட்டுட்டு உன் கார் எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறா. சரி ரைட்டு ஓகே, அதுக்கே நான் சம்மதப்பட்டேன். என் கார் எடுத்துகிட்டு தானே போகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல் வரைக்கும் போயாச்சு. டூ வீலரை கையில் கொடுத்தாச்சு. கார் சாவியை கொடுன்னா கொடுக்க மாட்டேங்கிறா. நீ வீட்டுக்குள்ளே வா, உங்கள்கிட்ட சில முக்கியமான விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிறா. பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உனக்கு எனக்கு கருத்து வேறுபாடு, பிரிஞ்சிட்டோம், இதோட விட்டுரு. எனக்கு உன்னால் வந்து மன நிம்மதி மன உளைச்சல் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. காசையும் கொடுத்து கருமாந்திரத்தை விலைக்கு வாங்கின கதையா தினசரி உங்ககிட்ட வம்புழுக்க சண்டை போட வம்புழுக்க சண்டை போட தினம் வந்துக்கிட்டு என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு என் பணத்தை அனுபவிச்சுக்கிட்டு என் குடும்பத்தை வந்து நீ வந்து தேவையில்லாமல் பேசுகிற. சுமியை பற்றி ஊரே சும்மா இருந்தாலும் நீ உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி யோக்கியமா, உன் பொண்டாட்டி நல்லவளா, உன் பொண்டாட்டி வீடியோ கால் அவுத்து காட்டினவ, அதை பண்ணவ இதை பண்ணவன்னு சொல்லி உலகமே என் பொண்டாட்டி வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில் செஞ்ச தவிர உலகமே ஏற்றுக்கிட்டு சரின்ட்டு போனாலும் நீ விடுற மாதிரி தெரியலை. நீ தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவளை வந்து அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன் குடும்பம் யோக்கியமா, உன் பொண்டாட்டி நல்லவளா, நீ நல்லவனா, நீ உடந்த, நீங்கள் இப்படித்தான் வீடு கட்டியிருப்பீங்க, என்னென்னமோ சொல்கிற. சரி அப்படித்தானே, அப்போ விட்டுரு, உனக்கு எனக்கு எந்த தொடர்பும் வேணாம், உனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லு, நான் எழுதி தர்றேன், பணம் வேணுமா நகை வேணுமா எல்லாம் தர்றேன், என்னை ஆளை விடு அப்படின்னு சொன்னால் என்னையும் விட மாட்டேங்கிறா. என்ன சொல்கிறா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இவ சொல்கிறத நல்லா அந்த பாயிண்டை மாத்திரம் நல்லா நோட் பண்ணிக்கங்க, உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இதை நீ சொல்லியிருந்தா என் வாழ்க்கை பாதையை நான் எப்படி எப்படியோ மாற்றிட்டு இன்றைக்கி நான் எப்படி எப்படியோ டாப்பில் போயிருப்பேன், நான் ஒரு வேறு நிலமையில நான் இருந்திருப்பேன். உன்னால் வந்து நீ உன் குடும்பம் வந்து இல்லைன்னு சொல்லி தான் நீ என்கிட்ட வந்த, உன்னால் இப்போ எனக்கு தான் வந்து எல்லா பாதிப்பும், என் சம்பாத்தியம் போச்சு, வருமானம் போச்சு அப்படின்னு சொல்லி இப்போ சொல்கிறா. இவ சொல்கிற பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். யாரை நம்பி யார் வந்தா? நான் வந்து என் குடும்பத்தோடு தான் இருந்தேன். அவகிட்ட ஒரு கேள்வி நான் நான் நல்லா கேட்டேன், நாக்க பிடுங்குற மாதிரி. என் குடும்பம் என் பிள்ளைகளோட என் வீட்டில் சந்தோஷமாக தான் நான் இருந்தேன். டிக்டாக்குன்னு சொல்லி ஒரு செயலி வந்துச்சு. அந்த செயலியில் நீ வீடியோ போட்டால் நான் உன்னைய பார்த்தேன். சினேகா அவார்டு ஃபங்க்ஷன் ஒன்று வந்துச்சு, உன்னை அங்கே பார்த்தேன். என் குடும்பம் நல்லா இல்லை, நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து சேரலை, என் குடும்பம் சரியில்லை, என் குடும்பத்தில் ஒன்றும் இல்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, என் வீடு சரியில்லை அப்படி சொல்லி நான் வந்து சேரலை. நீ தான் என்கிட்ட வந்து என் புருஷன் சரியில்லை, அவன் ஒரு குடிகாரன், எனக்கு இந்த வேலை பார்க்க பிடிக்கல, நான் ஒரு நல்ல வழியில் போகணும்னு நினைக்கிறேன், என்னையை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு கை கொடுச்சுக்கா, எனக்கு வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டது நீ தான். அதுக்கப்புறம்தான் ரெண்டு பேரும் கலந்து பேசி அப்போ நீ ஒரு தற்கொலை முயற்சி கூட எடுத்த ஒரு சில பிரச்சனைகளில், அதையும் உன்னைய காப்பாற்றி உன்னைய மீட்டெடுத்து உனக்கு வாழ்க்கை கொடுத்து உனக்கு ஒரு வாழ்வு கொடுத்து இன்றைக்கி இவ்வளவு சுகபோகமான வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு உன் குடும்பத்தில் எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு.
உன் கூட வந்ததுக்கப்புறம் எனக்கு இழப்பு. உனக்கு உன் குடும்பத்தில் எல்லாமே நல்லதாக தான் நடந்திருக்கு. உன் பிள்ளைகளை படிக்க வச்சுட்ட, இந்த டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன்று போயிட்டான் உன் மகன், இன்னும் ஒருத்தன் அஞ்சு முடிச்சு ஆறு போயிட்டான். ஸ்கூல் ஃபீஸு கட்டுற, எங்கே போனாலும் கோர்ட்டுக்கு போனாலும் வாய்தாவுக்கு போனாலும் காரில் தான் போகிற, காரில் தான் வர்ற, ஓட்டுறதுக்கு ஒரு டூ வீலரு, இருக்கிறதுக்கு படுக்கிறதுக்கு ஏசி ரூமு, இருக்கிறதுக்கு அருமையான வீடு பங்களா மாதிரி, இதை தவிர்த்து காரு, ஏசி காரு, சுகபோக வாழ்க்கை. நீ வந்து எந்த வகையிலும் கெட்டு போகலை, நீ நல்லா தான் இருக்க, சந்தோஷமாக தான் இருக்க. நான் தான் கெட்டு போயிட்டேன். என் குடும்பத்தை இழந்தேன், என் மருமகளை இழந்தேன், எங்கள் அம்மாவை இழந்தேன், எல்லா வகையிலும் எனக்கு தான் இழப்பு. அப்படி இருந்து என்னை போய் இப்போ வரைக்கும் வாழ விடாமல் தடுத்து கொக்கியை போட்டு நிறுத்தி இன்னமும் எனக்கு நீ செய்கிறத செய்யின்னு சொல்கிற. நான் அதுக்கும் சரின்னு கட்டுப்பட்டு உனக்கு என்ன வேணும் நீ கேளு, அதையும் நான் செஞ்சிடுறேன், என்னை என் குடும்பத்தோடு விடு. உனக்கு எனக்கு மனக்கசப்பு ஆகிப்போச்சு, மன வே இதாகி போச்சு. இதுக்கு இவ்வளோத்துக்கும் நேற்று முதற்கொண்டு சத்தியமே பண்ணாதவன், குரான் மேலே சத்தியம், உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணுன்னு சொல்லி சொன்னேன். எவ்வளோ தூரம் எனக்கு உன் மேலே வெறுப்பு இருந்தால், எவ்வளோ தூரம் நீ எனக்கு மன உளைச்சலையும் குடைச்சலையும் கொடுத்துருந்தா நான் சத்தியம் பண்ணியிருப்பேன். சத்தியமாக உன் கூட எனக்கு வாழ பிடிக்கலப்பா, குரான் மேலே ஆணையா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, இன்னும் நீ எது எது மேலே சொல்கிறியோ சூடத்தை எடுத்துகிட்டு வந்து சத்தியம் பண்ணால் கூட பண்ணுறேன். அந்த அளவுக்கு எனக்கு மன உளைச்சல், மன அமைதி இல்லாமல் நித்த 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 சண்டை. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் சுகத்துக்காக ஒரு நாளில் வாழ்க்கையை பூரா தொலைச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை சண்டை சக்காத்து சக்காத்து. இது எதுக்கு? தேவையே இல்லை. நான் என் குடும்பத்தோடு போகிறேன். உடனே சொல்கிறா, அப்போ நீங்கள் ஏற்கனவே குடும்பத்தோடு சேர்ந்து பிளான் பண்ணிட்டீங்க, நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து மொ முதல்லயே திட்டம் போட்டீங்க. என்ன திட்டம் போட்டது? என்னமோ நான் யாரோ அடுத்தவன் பொண்டாட்டி கூட போய் வாழ போகிறதுக்கு திட்டம் போட்ட மாதிரி பேசுகிற. என் பொண்டாட்டி கூட போய் வாழ போகிறதுக்கு நான் போகிறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட போய் அங்கே போய் பேச்சுவார்த்தை பேசும்போது அவங்க நாலு கருத்துக்களை சொல்லுவாங்க, வந்துருங்கங்க, நம்ம குடும்பம் முக்கியம், நம்ம பேரன் இருக்கேன், அவன் பேசுகிற மழலை பேச்சை கேளுங்க, உங்களுக்குன்னு சொல்லி ஃபேமிலி இருக்குங்க, வாங்க. இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? ஏசியில் உங்களுக்கு தூக்கம், ஏசி இல்லாட்டினா தூக்கம் வராதா? இந்தாங்க ஏசியும் வேலை பார்த்தாச்சு இந்தா அப்படின்னு சொல்லி நேற்று பாய் ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து அந்த ஏசியை வந்து கேஸ் ஏற்றி கிளியர் பண்ணி சுத்தமாக வேலை பார்த்து இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. இனிமேல் வந்து அவங்க அவங்க வழிக்கு நான் போக வேண்டியது தானே. மன உளைச்சலில் இருக்கிறதுக்கு அவங்க நான் வாழ்கிறதுக்கு வழியை செஞ்சு கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் திட்டம் தீட்டுறோமா நாங்கள்? நீ புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேருமா சேர்ந்து திட்டம் தீட்டி என்னையை வச்சு நீங்கள் பேசி சம்பாரித்து நீங்கள் பெரிய ஆளாகி இன்றைக்கி நீ ஒரு வழிக்கு வந்துட்ட. ஏன் அதுக்கு முன்னால் நான் என்ன கேட்டேன்? நான் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேனா? உன்னைய பார்க்குறதுக்கு முன்னால் நான் வந்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தேன். மாதம் மாதம் எனக்கு சம்பளம். இது போக டூ வீலர் செகண்ட் ஹேண்டில் வாங்கி ஆட்டோ கன்சல்ட்டிங் விற்றுக்கிட்டு இருந்தேன். அதில் சம்பளம் மாதம் கை நிறையா சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் என்னுடைய வருமானம் இருந்துச்சு. அதில் தான் நான் உன்னைய பார்த்தேன். அப்போ உனக்கு வருமானங்கிறதே கிடையாது, வெறும் டிக்டாக்கு. அதில் வர்ற வருமானத்தை வச்சு அதில் என்ன வந்துச்சு? வருமானமே கிடையாதே. யூடியூப்புன்னு வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு வருமானம். ஆனால் யூடியூப்புக்கு வர்றதுக்கு முன்னாலே உன்னை உட்கார வச்சு நான் சோறு போட்டேன். என் கம்பெனியில் வே வேலை பார்த்து எனக்கு வர்ற என் வீட்டுக்கு கொடுக்குற காசில் உனக்கு ஒரு பகுதியை கொடுத்து உன்னைய நான் பார்த்துக்கிட்டேன்.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உன்னை பார்த்தவொன்னே இன்றைக்கி என்னமோ யூடியூப்பில் வந்து நான் தான் வந்து கிங்கு, நான் வச்சது தான் ரூல்ஸு, ஜெயிலர் படத்தில் பேசுகிற மாதிரி டைலாக் பேசிக்கிட்டு இருக்க. நான் தான் இன்றைக்கி பெரிய ஆள், என்னையை வச்சு தான் நீங்கள் எல்லாம் அடிப்பொடிகள், என்னையை வச்சு தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, என் பேச்சை பேசாட்டினா உங்களுக்கு காசு கிடையாது, நீங்களும் சம்பாரிச்சுக்கிட்டு உங்கள் பொண்டாட்டிக்கு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்து ரெண்டு பேரும் வருமானம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால் என்னை கலட்டி விடுறீங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் இந்த நீ உன்னை நீ என் கூட வர வேணாம், உன்னை விட்டு நான் விலகுறேன், இந்த யூடியூப் விட்டு நான் விலகிடுறேன், நானும் வரமாட்டோம், சுமியும் வரமாட்டோம். பழையபடி நான் ஆட்டோ கன்சல்ட்டிங்காகவே போகிறேன். எனக்கு வயசு இருக்குது, அனுபவம் இருக்குது, இருபது வருஷமாக நான் டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருந்தவன். பழையபடி நான் வந்து டூ வீலரே விற்று அது வர்ற லாபத்தில் என் குடும்பத்தை பார்க்குறேன். அதுவே இல்லாட்டினாலும் பரவாயில்லப்பா, என் மயங்கி இருக்கான் இல்லை, பெரிய வீடியோகிராஃபராக இருக்கேன், ஃபோட்டோகிராஃபரு, கல்யாண ஃபங்க்ஷன் போகிறான், சம்பாதிக்கிறான் கை நிறையா. ஏன் அவன் என்னைய பார்த்துக்கிற மாட்டானா? சின்னவன் இருக்கேன், மெடிக்கலில் வேலை பார்க்குறான், அவன் என்னைய பார்த்துக்கிற மாட்டானா? வீட்டில் உட்கார வச்சு எனக்கு சோறு போட மாட்டாங்களா? இவ்வளோ வசதி இருந்தும் என்னமோ உன்னைய நம்பி தான் நாங்கள் பிழைக்கிற மாதிரியும், நீ இல்லைன்னா எங்களுக்கு வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரியும், யூடியூப்பையே நீ தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் நான் கேட்குறேன். எல்லாருக்குமே இந்த இந்த பிளாட்ஃபார்ம், சமூக வலைதளம்ங்கிறது ஒரு பிளாட்ஃபார்ம். திறமை உள்ளவங்க முன்னுக்கு வரலாம். என்கிட்ட தனித்திறமை இருக்குது, காமெடியாக நான் பேசுகிறேன், தனித்திறமை. சுமிக்கிட்ட டான்ஸ் பண்ணுறாங்க, நல்ல வீடியோக்கள் போடுறாங்க, அவங்களுக்கும் தனித்திறமை இருக்குது. உன்னைய பேசித்தான்னு கிடையாது, எங்களுக்கும் தனித்திறமை இருக்குது. நீ முடிஞ்சால் எங்களை பற்றி பேசாமல் நான் உன்னை விட்டு விலகுனா குடி போதையை போட்டுட்டு சரக்கு அடிச்சுட்டு உட்காந்து லைவில் அவுத்து போட்டு காட்டுறது, பிதுக்கி போட்டு காட்டுறது, தூக்கு போட்டு காட்டுறது, நான் பாட்டில் அரைச்சி காட்டுறது, குடிச்சு காட்டுறது, இந்த வேலையை நிப்பாட்டு. விலகுறேங்கிறீல, முழுசாக விலகு. மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன், கிளைமேக்ஸ், இதுதான் கிளைமேக்ஸ். விலகுறியா? தாராளமாக விலகிக்க. இதை தவிர்த்து என் கூட திருப்பி வந்து நீ பயணம் பண்ண நினச்சியா, நான் சொல்கிறத கேட்டு நடந்தால் மட்டும்தான் என் கூட நீ வந்து உன் கூட நான் இருக்க முடியும், என் கூட நீ இருக்க முடியும். ரெண்டு பேருக்குமே ஃபைனல் சொல்கிறேன். நீ சூர்யா உன்னைய பற்றி நீ வந்து சுமியை பேசாத, சுமி நீ சூர்யா பற்றி பேசாத. சுமி நான் சொல்கிறத கேட்குறாங்க, நூற்றுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் கேட்குறாங்க. ஆனால் நீ நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் கூட கேட்க மாட்டேங்கிற. நான் வந்து குடிக்காத லைவு போடாதன்னா குடிச்சிட்டு தான் லைவ் போடுறேன், பிதுக்காத பிதுக்கி காட்டாதன்னா பிதுக்கி தான் காட்டுறேன். போர்வையை பொத்திக்கிட்டு இந்த மாதிரிலாம் அக அராஜகம் பண்ணாத, லைவில் ட்ரெஸ்ஸு மாற்றாதன்னா மாற்றுற, சர்ச்சையாக பேசாதன்னா பேசுகிற. பழையபடி உன் அழிவு காலத்துக்கு நீ போய்கிட்டு இருக்க, பின்னோக்கி போகிற. வாழ்க்கையில் முன்னேற முன்னேறி போ. வாழ்க்கையில் அடுத்து சம்பாதிக்கணும், அடுத்து வீடு கட்டணும், அடுத்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இன்னும் எவ்வளவோ இருக்குது. குடியே நிறுத்து, குடினால தான் நீ கெட்டு போகிற. நான் சொல்லிட்டேன், நான் இருந்ததோ இருந்தோ இல்லாமையோ தெரிஞ்சோ தெரியாமையோ உனக்கு இனிமேல் நான் ட்ரிங்க்ஸு வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது. நீ யாரை வட்டையாவது வாங்கி குடிச்சேன்னா அங்கேயே உன்னைய செருப்பகலட்டையே அடிப்பேன். ஒரே முடிவு இதுதான். நீ குடிச்சிட்டு இந்த மாதிரி போர்வையை பொத்திக்கிட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஏடா கூடமாக வீடியோ போட்டால் நேராக வருவேன், வீட்டுக்குள்ளே ஏறி வந்து உன்னைய தூக்கி போட்டு மிதிப்பேன். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் யாரும் வந்து எதுவும் குற்றம் சொல்ல போகிறதில்ல. எதுக்கு போய் அந்த பிள்ளைய அடிக்கிற அப்படின்லாம் யாரும் கேட்க போகிறதில்ல. இனிமேல் குடிச்சிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நக்கலாக உட்காந்துக்கிட்டு அப்படியே பொத்திக்கிட்டு நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஏடா கூடமா நீ வந்து வீடியோ வந்து நீ போட்டுக்கிட்டு உக்காந்த இனி நடக்கிறத பாரு. இப்போ நான் சொல்கிற ஒரே முடிவு, என் பேச்சுக்கு கட்டுப்பட்டா கட்டுப்படுறியா கட்டுப்படலையா என்னை விட்டு விலகிருன்னு சொல்கிறேன். நீ விடாமல் என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் நான். என் பேச்சை கேட்டு நடந்தால் உனக்கும் ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்வேன். இல்லையா என் வேலையை பார்த்துட்டு நான் போகிறேன். நீ ஏதாவது தவறான முடிவெடுத்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இதை வந்து எங்கே வேணாலும் போய் நான் காவல்துறையில் கூட போய் சொல்கிறதுக்கு ரெடி. ஐயா இந்த பிள்ளை வந்து நான் சொன்ன பேச்சை கேட்கலை, என்னை நம்பி வந்தேன்னு சொல்லுச்சு. நம்புனதுக்கு நான் எல்லாம் நல்லது தான் செஞ்சேன். நகை வாங்கி கொடுத்தேன், கார் வாங்கி கொடுத்தேன், டூ வீலர் வாங்கி கொடுத்தேன், வீடு வீடும் கேட்டிருக்கு, அதையும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் சொன்ன பேச்சை இவ கேட்கறதில்ல. என்னையை போட்டு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையில் மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கா. ஒன்று சர்ச்சையாக பேசுகிறா, இல்லையா ஆபாசமாக ட்ரிங்க்ஸை போட்டுட்டு லைவுக்கு வர்றா. இவ கூட இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. என் குடும்பத்தோடு போய் நான் வாழ போகிறேன், என்னை வாழ்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணி கொடுங்க. இவ வேணாம், நான் எங்கே வேணாலும் வந்து கையெழுத்து போடுறேன்னு சொல்லி ஒரே தான் நான் பேசி முடிக்கிறதுக்கு தயார். அவள் எடுக்கிற எந்த முடிவுக்கும் முடிவுக்கும் நான் கட்டுப்பட தயார் இல்லை. எனக்கு என் குடும்பத்து மேலே அக்கறை பாசம் வந்துருச்சு. என்னை வாழ விடு, வாழ விடாட்டினாலும் வழியை விடு, போய் உன் வேலையை பாரு. உன் புருஷன் கூட நீ போனாலும் சரி, நீ யார் கூட போனாலும் நான் அதை பற்றி உன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறதும் இல்லை, கவலைப்பட போகிறதும் இல்லை. நேற்றே நான் சத்தியம் பண்ணிட்டேன். நல்ல முடிவாக எடுத்து இன்றைக்கி சொல்லு, ரைட்டா? இதுக்கு மேலே இன்னும் வந்து தினம் மூச்சாவி ஆற்றி மன உளைச்சலாகி இருந்தால் நெஞ்சை அடைக்குது எனக்கு. ஒரு பக்கம் அப்படியே பிடிச்சி இந்த இந்த பக்கம் தானே ஆட்டிருக்கு, இந்த பக்கம் அப்படியே எனக்கு வலிக்குது, கணக்குது நெஞ்சு. கொஞ்ச நாள் உயிரோடு இருக்க விடு, வாழ விடு, அவ்வளோதான் சொல்லுவேன். ரொம்ப பாடாக படுத்தி எடுக்காத. Thank you, <clears throat> bye.